இது வந்து எங்கே பிளாக்கேஜ் இருந்தாலும் எடுத்து விடும்.
ஹார்ட்ல பிளாக்கேஜ் தான் எடுக்கும்.
கண்ணில் இருக்கிறத முதல்ல எடுக்கும், அதான முக்கியம்.
அப்ப ஹார்ட்ல கண்ணில் இருக்கும்போது எடுக்கும்போது ஹார்ட்ல தான் ஒரு விஷயமானு சொல்ல வராரு.
ஆ
ஹார்ட்ல இருக்கிற பிளாக்கேஜ் எடுக்கும், வெரிகோஸ் வெயின் இருக்கிற பிளாக்கேஜ் எடுக்கும், மூளையில பேரலைஸ் வந்து பிளாக் ஆயிடுச்சு, ரத்தம் கசியுது, ரத்தம் உறையுது, ரத்தம் பிளாக் ஆயிடுச்சு, அந்த பிளாக்கை ரத்தம் பிளாக் ஆகுறதா எடுக்கும்.
எடுக்கும்.
இப்படி எல்லா வகையான பிளாக்கையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து.
ம் ம்
எந்த இடத்துல பிளாக் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காரு, எடுத்துட்டு வாங்க. இதை பயப்படாம சாப்பிடுங்க. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். ஹார்ட்ல எத்தனை பிளாக் இருந்தாலும் சரி, இதுக்காக நீங்க சிகிச்சை எடுக்கிறதா எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல ரத்தத்துல அடைப்புகள் இருந்தாலும், கொழுப்புகளால் அடைப்பு இல்லை கால்சியத்தினால் அடைப்புகள் இருந்தாலும் அதை எப்படி ரிமூவ் பண்றது அப்படின்றத இன்னைக்கு டெமோவா ஒரு வீடியோ காட்ட போறாரு. அது எப்படி செய்யறது, எப்படி சாப்பிட்றதுன்னு காட்ட போறாரு. அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்பா, இப்போ நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, ஹார்ட்ல பிளாக் இருந்தாலும் சரி, மூளையில் பிளாக் இருந்தாலும் சரி, குளுக்கோமா இருந்தாலும் சரி, அதாவது எந்த இடத்துல பிளாக் இருந்தாலும் சரி, அந்த பிளாக்கை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து நான் வெளிப்படையாக சொல்ல போகிறேன், செய்ய போகிறேன், அதை சாப்பிட்டும் காமிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன அப்படின்றத மக்களை சொல்லுங்கள்.
ம் தாராளமாக. இப்போ உங்களுக்கு வந்து இந்த கண்ணில் வந்து கண்ணீர் அழுத்தம்னு சொல்லி இருக்கக்கூடியது, அதை குளுக்கோமான்னு சொல்கிறது. அடுத்து மாலை கண்ணு, கண் பார்வை குறைபாடு. ரெண்டாவது எந்த இடத்துல மூளையில் பிளாக்கு, இருதயத்தில் பிளாக் ஆகுது, வெரிகோஸ் வெயினில் வந்து பிளாக் ஆகுது.
வெரிகோஸ் வெயின் பிளாக் ஆகுது,
இது மாதிரி எங்கே பிளாக்கேஜ் இருந்தாலும் பிளாக் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணக்கூடியது, ரத்தத்தை வந்து போகாத இடத்துக்கு போக வைக்கக்கூடியது. அதுக்கு ஒரு சரியான தீர்வு என்னென்னா, இதுக்கு பேர் வந்து கிராமப்புறங்களில் சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணீரல்னு சொல்லுவாங்க.
சுவர் ஒட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணீரல்னு சொல்லுவாங்க. ஆ,
அது இது வந்து ஆட்டினுடைய மண்ணீரல் தான், மண்ணீரல்.
மண்ணீரல். ஆ ஆ
இதில் பயன்படக்கூடிய போவை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளாடு வெள்ளாடாக இருக்கணும்.
ம்
மற்ற குறும்பாடு இந்த மாதிரி ஆடுகள் சரியாக வராது.
சரி.
குறும்பு வெள்ளாடாக இருக்கணும்.
ஆ,
இதில் பாருங்கள், இது எருக்களம்பூ பூ.
இது எருக்கலம் பூ.
இந்த எருக்களம்பூவில் இதை கட் பண்ணுங்க.
நேரில் இது எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு வெளிப்படையாக காமிச்சிடுறேன். மண்ணீரில் பார்த்தீங்கன்னா இப்படி அறுத்துக்கணும். பார்த்தீங்களா, இப்படி இப்படி அறுத்துக்கணும். நல்லா பெரிய ஆடு இருந்தாக்கா நல்லா மண்ணீரல் பெருசாகவே உங்களுக்கு வரும். இப்படி அறுத்தாச்சு.
இதில் ஏழு பூ எடுங்க, மொட்டு மலராத பூவா.
இதில் மொட்டு மலராத பூ, அதாவது வெள்ளை இருக்கும் பூ நான் வச்சுருக்கேன். இரண்டு இருக்கணும் ஓகே தான். வெள்ளை இருக்கும் பூ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு பூ வச்சுருக்கேன்னா இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், இப்படி அர்த்தம் இல்லைங்களா? இதை இப்படி விளக்கிட்டு ஒரு பூ உள்ளே வச்சுட்டேன், ரெண்டாவது பூவும் உள்ளே வச்சுட்டேன், இதை மூடிட்டேன். இதே மாதிரி இங்கே ஒரு பூ, ரெண்டு பூ, அதே மாதிரி இங்கே ஒரு பூ, இரண்டு பூ, அதே மாதிரி இங்கே இப்படி எல்லா பூவும் வச்சாச்சு. இதில் நான் டேஸ்ட்டாக இருக்கணும், ஏன்னா எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக சாப்பிடணுன்றதுனால நான் உப்பு மிளகாத்தூள் போடுறேன். ஆனால் எதுவும் உப்பு மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. இதை அப்படியே எடுத்து நீங்கள் தோசை தவா மேலே போட்டு அப்படியே சுட போகிறீங்க. இதில் என்ன மேஜிக் நடக்குதுன்றதை மட்டும் இப்போ பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேனல் வைக்கிறேன். நெருப்புக்கு போன உடனே ஒரு மேஜிக் காமிக்கும் பாருங்கள், அது உங்களுக்கு நான் வெளிப்படையாக காமிக்க போகிறேன். இந்த பூ இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்படியே திரும்பி திருப்பி போடலாம். இதில் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு எனக்கு டேஸ்ட்டுக்கோசரம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் மருந்துக்கு அப்படின்ற போது இதில் எதுவுமே கலக்கக்கூடாது, வெறும் பூ மட்டும்தான், உப்பு மிளகா எதுவுமே கலக்கக்கூடாது. அதில் நீங்கள் கவனம் வச்சுக்கோங்க.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்கா சுவர் வெட்டி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படி போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வறுத்துக்கலாம். வா, ரொம்ப சூடாக இருக்குது. ஆ, ரொம்ப சூடாக இருக்குது. இது அப்படியே எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வெட்டியாச்சு. இது எப்படி சாப்பிட்றதுன்னு நான் ஐயா கிட்ட இப்போ கேட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ சொல்லுங்கப்பா, இது எப்படிப்பா?
இதில் இப்போ நீங்கள் செஞ்சது ஒரு முறை செஞ்சுருக்கீங்க.
ஓகே.
இப்போ இதே மாதிரி எல்லாமே மே நேயர்கள் செய்கிறது சிரமம்.
ஆ,
ஆகையினால இந்த மாதிரி முதல்ல வாங்கிட்டு வரும்போதே பீஸ் பீஸாக கூட வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸாக வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
சாப்பிடுவீங்களா? நேரில் பார்த்தீங்கன்னாக்கா
ம்
ம் நல்லாயிருக்கு.
ம் நல்லாயிருக்கு.
ம் சொல்லுங்கப்பா. இது மாதிரி சாப்பிட்லாம். அற்புதமான டேஸ்ட் இருக்குது. உங்கள் மனசில் என்ன கேள்விக்குன்னு தெரியுது. எருக்கம்பூ வச்சுருக்கீங்களே, இது பாயசனா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்குதுல்ல, அதுக்கும் உங்களுக்கு ஐயா பதில் தர சொல்கிறேன். சொ சொல்லுங்கப்பா.
பதில் சொல்கிறேன். எருக்களம்பூ வந்து இப்போ எருக்களம் பால் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து விஷக்கடிகளுக்கு, பாம்பு விஷம், தேள் விஷம், இது மாதிரி விஷக்கடிகளுக்கு வந்து கொடுக்குற ஒரு ஒரு குளிகை நாங்கள் கொடுக்குறது பழக்கத்தில் இருக்குது. ஒரு மை மாதிரி தயாரித்து அதுக்கு வந்து இந்த எருக்களம் பால் விட்டு தான் அரைப்போம். எருக்களம் பாலை வந்து அதிகாலையில் போய், ஏன்னா சூரியன் உதிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பால் வடியாது. ஒரு சின்ன சின்ன ப சின்ன சின்ன கண்டெய்னர்களை வச்சுக்கிட்டு ஒரு பத்து பேரை ஏற்பாடு பண்ணி எல்லோரும் ஒடிச்சு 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 அது ஒரு ஒரு சொட்டு தான் விழுகும் பால். அது மாதிரி எல்லாம் எடுத்து கடைசியில் கொண்டு வந்து எட்டு வகையான பாசானம், அந்த பாசானத்தை இதை விட்டு இந்த எருக்களம்பாலை விட்டு தான் அரைப்போம். அரைச்சி அதை வந்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நல்லா நிழலில் காய வச்சு உருட்டி வச்சுருப்போம். எந்த விஷக்கடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாம்பாக இருந்தாலும் சரி, அந்த டைமுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஒரே ஒரு உருண்டை தான் வெத்தலைச்சாறில் கொடுப்போம். உடனடியாக விஷம் நீங்கிடும். பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடும்போது இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, அன்னைக்கு உப்பு இல்லாமல் சாப்பிடணும். அன்னைக்கு எந்த வகையிலையும் வந்து மது குடிக்கிறாங்கன்னா மது குடிக்கக்கூடாது. சிகரெட்டு குடிக்கிறவராக இருந்தால் கண்ணுக்கு மருந்து சாப்பிடும்போது சிகரெட்டு, புகை ப புகை, அந்த மது, மாது எல்லாத்தையும் நீக்கணும். நீக்கிட்டு உப்பு இல்லாமல் தான் சாப்பிடணும். அப்போ தான் இது நல்லா வேலை செய்யும். எருக்களம்பூ வச்சு சுவாச குடோரின்னு ஒரு மாத்திரை சித்த மருத்துவத்தில் தயாரிப்போம். அது என்னென்னா கிராம்பு, மிளகு, எருக்களம்பூ.
இதை எல்லாம் மூணையும் சேர்த்து அரைச்சி குளிகையை உருட்டிடுவோம். மாத்திரை மாத்திரையாக உருட்டி வச்சுருப்போம். அதை ஒரு மாத்திரை சாப்பிடும்போது சளி சளி சார்ந்த பிரச்சனை, வீசிங், அதாவது இளைப்பு, அந்த காச நோயினால் வர்ற இளைப்பு எல்லாமே சரியாகும். அதனால் இது வந்து மருந்து தான். இப்போ பாம்பு விஷம் கூட பாம்பு கடிக்க அதான் ஊசியாக வந்து டைலூட் பண்ணி போடுறாங்க. அப்போ அது விஷம் இல்லையா?
புரியுதுங்க ஐயா. என்ன கேட்டார் கேள்வி, என்ன மகனே சொல்லுங்க, விஷம் இல்லையா அப்படின்னு.
அது விஷம்தான்.
விஷம்தான். ஆமா.
அதனால் வைரஸுக்கு வைரஸ் எடுக்கிறதுக்கு வைரஸவே மா சீரமாக மாற்றி ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க, தடுப்பூசியாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
எந்த இடத்துல எதை பயன்படுத்தணுங்கிறது தான். இப்போ இதை தயாரிப்பு மெத்தடு வந்து இப்போ இது மாதிரி உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு தெரியாதுன்னா நீங்கள் துண்டு துண்டாகவே வெட்டி வாங்கிட்டு வாங்க. சிறிய குழிக்கரண்டி இருக்கும், ஒரு கரண்டி
அதை நம்ம பழைய காலத்துலலாம் சில்வர், ஆமா, அந்த கரண்டி இருக்கும்ல, சாம்பார் ஊற்றுவோம்ல, அந்த கரண்டியில் சொல்றாரு.
இப்போ எல்லா வீட்லேயும் இருக்குது. இல்லை இல்லை, தாளிதம் பண்ணுறதுக்குன்னே ஒரு கரண்டி வருது.
ஓ, தாளிக்கும்ல, கொஞ்சம் பெருசா இருக்குமே ஈய கரண்டி.
ஈய ஈயத்தில் வருது, இரும்பில் வருது, சில்வரில் வருது.
ஆ ஆ ஆ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் சாம்பார் அள்ளி ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி.
அந்த கர அந்த கரண்டியை அடுப்பில் வச்சு லேசாக சிம்மில் தீய வச்சு இதை துண்டு துண்டாக வெட்டினா தான் முதல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் விட்டு லேசாக வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும், கருகாது. அது வெந்து வரும்போது இந்த ஏழு எருக்களம் போய் டேரெக்டாக உள்ளே போட்டு மறுபடியும் அதையும் ஒரு பரட்டு பரட்டிடுங்க, முடிஞ்சு.
இதுல ஏறி இருக்கும் போது சின்ன சின்ன, அதாவது மலராத மொட்டுகளா எடுத்து அதுல போட்டு கலரை சொல்றாரு அந்த கரண்டியில.
கல க கிளறிட்டு அதுவும் சேர்ந்து வெந்துடும். அதுக்கப்புறம் சூடான கஞ்சியை வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த செவரொட்டியை தொட்டுக்குங்க, சாப்பிட்டுக்குங்க. இது மாதிரி ஒரு ஏழு நாளைக்கு செய்யுங்க. உங்கள் குளுக்கோமாவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ரொம்ப சிவியராக இருந்தால் அதுக்கு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான் பண்ணணும். சிவியர் கம்மியாக இருந்தால் இதிலே கண்ணு தெரியும், மா கண்ணு தெரியும், மாலை கண்ணு தெரியும், மாலை மாலை கண்ணு தெரியும்.
ஓ, கண் தெரியும், மாலை கண் தெரியும்.
ஏன்னா இது என்னுடைய அனுபவம். நான் வந்து எத்தனையோ பேருக்கு இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட சொல்லுவேன். சாப்பிட சொல்லிவிட்டு அவங்களுக்கு தலை முழுகிறதுக்கு நாங்களே ஒரு தைலம் தயார் பண்ணி கொடுப்போம். அடுத்து வந்து உள்ளே சாப்பிட்றதுக்கு ஒரு மருந்து கொடுப்போம். சாப்பிட்டா குளுக்கோமா முழுக்க சரி பண்ணியிருக்கிற. அதுக்கு குளுக்கோமாங்கிற நோய்க்கு வந்து மருந்து, மாத்திரை, ஆப்ரேஷன் எதுங்கிற கண்ணாடி எதுவுமே கிடையாது. பார்வை போனால் போனது தான். இந்த க இந்த கருவழிக்கு முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய லென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லென்ஸில் இருந்து போகக்கூடிய ஒரு வெயின் மூளைக்கு போகுது. அதில் வந்து நீர் போய் கோர்த்துருச்சுன்னா பார்வை பார்வை போயிடும். அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு சரியான தீர்வு. இது வந்து எங்கே பிளாக் வச்சுருந்தாலும் எடுத்து விடும்.
ஹார்ட்ல பிளாக்கேஜ் தான் எடுக்கும்.
எங்கே அதில் எடுக்கிறதுக்கு தான் நிறைய இடம் இருக்கு.
ஆ,
கண்ணில் இருக்கிறத முதல்ல எடுக்கும், அதான முக்கியம்.
<laughs> அப்ப ஆட்ல கண்ணுல இருக்கும்போது எடுக்கும்போது ஆட்ல ஒரு விஷயமானு சொல்ல வர்றாரு.
ஆ
ஆட்ல இருக்கிற பிளாக்கேஜ் எடுக்கும், வெரிகோஸ் வெயின் இருக்கிற பிளாக்கேஜ் எடுக்கும், மூளையில பேரலைஸ் வந்து பிளாக் ஆயிடுச்சு, ரத்தம் கசியுது, ரத்தம் உறையுது, ரத்தம் பிளாக் ஆயிடுச்சு, அந்த பிளாக்கை ரத்தம் பிளாக் ஆகுறதா எடுக்கும்.
எடுக்கும்.
இப்படி எல்லா வகையான பிளாக்கையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து.
உங்களுக்கு பிளாக்கேஜ் விடுற வரைக்கும் இதை தொடர்ந்து காலையில் காலையில் ஒரு தடவை செஞ்சுருங்க. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் என்னென்னா, வெயிலில் போகாதீங்க. மழையில் மழையோ வெயில்லையோ அதிகமான இதில் போகக்கூடாது. இந்த மாதிரி கண்ணுக்கு மருந்து எடுக்கும்போது மட்டும். ரெண்டாவது, குளிர்ச்ச குளிர்ச்சியான பொருள்களை சாப்பிடக்கூடாது. அந்த சூடான கஞ்சி தான். ஏன்னா இதுக்கு அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது தனியாக அந்த எருக்களம்பூ வந்து வேலை செய்யும்.
சூப்பர்ப்பா. ஏன் இருக்கலே, எந்த இடத்துல பிளாக் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காரு, எடுத்துட்டு வாங்க. இதை பயப்படாமல் சாப்பிடுங்க. நான் சொன்னல, எருக்கம் பூ பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சதெல்லாம் நானும் எடுத்து வெளியே போட்டிருக்கேன். இப்படியும் சாப்பிடலாம். ஐயா சொன்ன சின்ன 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 துண்டுகளை வச்சு இது மாதிரி கரண்டினா இந்த கரண்டியில் உள்ளே போட்டு அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வளர்க்குனீங்கன்னாக்கா அது அப்படியே வெந்துடும், தனித்தனியாக வந்துடும்.
கொஞ்ச நேரத்தில் ஒரு செகண்டில் வெந்துடும், கருகாது.
வெள்ளை எருக்கம் இருந்தாலும் எருக்க மொட்டு இருந்தாலும் சரி, நார்மல் எருக்க இலை மொட்டு இருந்தாலும் சரி, புழுக்கிற ஆமாம் எருக்க இலை, அந்த எருக்கம் பூ அந்த மொட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மலராத மொட்டுகளாக சின்ன சின்னசாக உரைச்சி அந்த கரண்டியில் போட்டு திரும்பி நல்லா வணக்கி வெந்த பின்னாடி அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சுவரொட்டியை மட்டும் இது மாதிரி சுவரொட்டியை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கடிச்சு மாரி சாப்பிடுங்க.
நார்மலாக ப்ளூ ப்ளூ கலரில் இருக்கிற இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இந்த மாதிரி இருக்கணும் மொட்டு.
கடிச்சு சாப்பிடுவோம்.
இந்த இதில் வந்து என்ன சத்து இருக்குன்னா, இந்த பூவில் தமிழில் வந்து வெள்ளை பாசானம்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் வந்து ஒயிட் ஆர்சனிக்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த ஒயிட் ஆர்சனிக்கினுடைய பவர் வந்து இதில் இருக்குது. ஆனால் டைரெக்டாக ஒயிட் ஆர்சனிக்கை சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. இது தாவரத்தில் இருக்கக்கூடிய ஒயிட் ஆர்சனிக். அதனால் இதை சா தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் இதை சாப்பிடும்போது இதனுடைய பயன் வந்து அது எங்கே பிளாக்கேஜ் இருந்தாலும் சரி உடச்சி அதை சரி பண்ணிடும். இதுக்கு வந்து ஒன்றும் பெரிய விஷயமே ஒன்றும் இல்லை.
டேஸ்ட்டாக இருக்குப்பா. நீங்கள் பேசினே சாப்பிட்டு முடிச்சுட்டு. ஏன் நேயர்களே, ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அற்புதமான பதிவு போட்டிருக்கோம். இப்படி பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா. வணக்கம்.